அன்னூரில் வடமாநில இளைஞர்களை மிரட்டி பணம் பறித்த கும்பலை போலீசார் கைது செய்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த சுபாஷ், ராகேஷ், ராஜேஷ் நிசாத், சஞ்சய் ஆகியோர் கோவை மாவட்டம் அன்னூர் அருகே உள்ள மாசாண்டிபாளையத்தில் தங்கி தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் சம்பவத்தன்று நள்ளிரவு பணி முடிந்து வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த போது கிருஷ்ண கவுண்டன் புதூர் கெம்பநாயக்கன் பாளையம் பகுதியைச் சேர்ந்த கமலேஷ், லோகேஷ், பூபதி, விஜய், சந்தோஷ் ஆகிய 5 பேரும் சேர்ந்து அவர்களை மிரட்டி கையில் இருக்கும் பணத்தை கேட்டுள்ளனர். பணம் இல்லை என கூறியதை தொடர்ந்து கத்தியை காட்டி மிரட்டியும் பீர் பாட்டிலால் தலையை அடித்து உடைத்து விடுவேன் என்று மிரட்டியும் சுபாஷின் செல்போனை எடுத்து அவரது ஜியோ எண்ணிலிருந்து 25,000 ரூபாயை கமலேஷின் தோழி எண்ணுக்கு மாற்றியுள்ளனர். மேலும் சுபாஷ், ராகேஷ், சஞ்சய் ஆகியோரிடமிருந்து 3 செல்போன்களை பறித்து சென்றுள்ளனர். இது குறித்து சுபாஷ் அளித்த புகாரின் பேரில் அன்னூர் போலீசார் 5 பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து 3 செல்போன்கள் மற்றும் 25,000 ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையத்தில் மேம்பால பணிகள் நிறைவடைந்தும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறக்கப்படாமல் உள்ளதால் அங்கு கடுமையான போக்குவரத்து நெரிசல் நிலவுகிறது. நாமக்கல் மாவட்டம் பள்ளியபாளையம் அடுத்த திருச்செங்கோடு சாலையில் சென்னை கன்னியாகுமரி தொழிற்தட திட்டத்தின் கீழ் ராசிபுரம் திருச்செங்கோடு ஈரோடு சாலை விரிவாக்க பணி நடைபெற்று வந்தது. தோக்கவாடியிலிருந்து ஆலாம்பாளையம் வரை உள்ள 4 வழி சாலையானது கடந்த 2023ஆம் ஆண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விடப்பட்ட நிலையில் ஆலாம்பாளையம் முதல் பள்ளிபாளையம் வரை மேம்பாலம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் அரசின் நிதி பற்றாக்குறையினால் சிறிது காலம் வேலையில் தொய்வு ஏற்பட்டது. அப்போது நாமக்கல் மாவட்ட ஆட்சியரின் நடவடிக்கையினாலும் நெடுஞ்சாலைத்துறையினரின் ஒத்துழைப்புடனும் மேம்பால பணிகள் நிறைவுற்றது. ஆனால் இப்பாலம் பயன்பாட்டிற்கு திறக்கப்படாமல் இருப்பதால் தினசரி கடும் போக்குவரத்து நெரிசல் நிலவுகிறது. எனவே விரைவில் மேம்பாலத்தை திறக்க வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
ஒசூரில் இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மாநகராட்சிக்குட்பட்ட சானசந்திரம் வஉசி நகரை சேர்ந்தவர் மனோகர். எலக்ட்ரீஷியனாக பணிபுரிந்து வரும் இவர் நேற்று நண்பர்களான ஹரீஸ், முனிராஜ், குமார் ஆகியோருடன் சூளகிரி அருகே கோபசந்திரம் பகுதியில் மது அருந்தியுள்ளார். இதைத் தொடர்ந்து முனிராஜ், குமார் ஆகியோர் வீட்டிற்கு சென்றுவிட்ட நிலையில் மனோகர் மற்றும் ஹரிஸ் இருவரும் இருசக்கர வாகனத்தில் கலசக்கட்டா பகுதிக்கு சென்று மீண்டும் மது அருந்தியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று மாலை கலசக்கட்டா பகுதியில் மாநகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கு அருகே உள்ள புதரில் இளைஞர் ஒருவர் தலையில் பின்பகுதியில் பலத்த வெட்டுக்காயங்களுடன் உயிருக்கு போராடி வருவதாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அங்கு போலீசார் வந்து பார்த்தபோது அந்த இளைஞர் உயிரிழந்து விட்டதும் அவர் மனோகர் என்பதும் தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து சடலத்தை மீட்ட போலீசார் உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டத்தின் முதல் பெண் ஆட்சியராக சிவ சவுந்தரவள்ளி இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றி வந்த புஷ்பகராஜ் திருவண்ணாமலைக்கு மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை கூடுதல் இயக்குநராக பணியாற்றி வந்த சிவ சவுந்தரவள்ளி திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு 5வது மாவட்ட ஆட்சியராகவும் முதல் பெண் ஆட்சியராகவும் சிவ சவுந்தரவள்ளி இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து துறை சார்ந்த அதிகாரிகள் புதிய ஆட்சியருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். திருப்பத்தூர் அருகே வீட்டில் உறங்குபவர்கள் மீது மயக்க மருந்து தெளித்து மர்ம நபர்கள் நூதன முறையில் கொள்ளையடிக்கப்படும் சம்பவம் மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் எலவம்பட்டி அடுத்த சிலம்பு நகரை சேர்ந்த விவசாயி கோவிந்தன், அவரது மனைவி கௌரி இருவரும் சம்பவத்தன்று இரவு வீட்டில் தூங்கியுள்ளனர். அப்போது மர்ம நபர்கள் கதவை திறந்து தூங்கிக் கொண்டிருந்த கணவன் மனைவி மீது மயக்க மருந்தை தெளித்துவிட்டு பூஜை அறையில் வைக்கப்பட்டிருந்த உண்டியல் மற்றும் பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 4 சவரன் தங்க நகை, வெள்ளி பொருள்கள் மற்றும் 25,000 ரூபாய் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதே பாணியில் அப்பகுதியில் தொடர்ந்து நிகழ்ந்து வரும் திருட்டு சம்பவங்களை கட்டுப்படுத்த பொதுமக்கள் காவல்துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உதகை அருகே பழங்குடியினர் சான்றிதழ் வழங்க கோரி கல்லட்டி மலைப்பாதையில் 100க்கும் மேற்பட்டோர் 3 மணி நேரத்திற்கு மேலாக மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் உள்ளத்தில் ஊராட்சிக்கு உட்பட்ட தட்டநேரி, பன்னிமரா ஆகிய கிராமங்களில் 1000க்கும் மேற்பட்ட மலை வேடர் இன மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த 2005ஆம் ஆண்டு வரை பழங்குடியினர் சான்றிதழ் வழங்கப்பட்டு வந்தது. அதன் பிறகு பழங்குடியினர் சாதி சான்றிதழ் வழங்கப்படுவதில்லை. இதனால் அப்பகுதி மக்களின் குழந்தைகள் கல்வி கற்றாலும் அரசு பணிகளில் சேர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பழங்குடியினர் சாதி சான்றிதழ் வழங்க கோரி தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் தீர்வு ஏற்படாததால் இன்று கல்லட்டி மலைப்பாதையில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் உள்பட 100க்கும் மேற்பட்டோர் 3 மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் முதுமலை வழியாக மைசூர் செல்லும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி அருகே VAO மீது மாட்டு சாணம் வீசி தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்தால் பெரும் பரபரப்பு நிலவியது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராயபாளையம் அடுத்த வடக்க கணந்தல் கிராமத்தில் விஓவாக இருப்பவர் தமிழரசி. இவரது அலுவலகத்தில் நிர்வாக உதவியாளராக பணிபுரிந்து வந்த சங்கீதா என்பவர் அலுவலக கணக்கு ஆவணங்களை வீட்டிற்கு எடுத்து சென்றது குறித்து கேட்டதால் சில தினங்களுக்கு முன்னர் சங்கீதா VAO தமிழரசியை அலுவலகத்தில் வைத்து பூட்டிச் சென்றார். இதனால் அவர் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதில் இருவருக்கும் முன் விரோதம் இருந்து வந்த நிலையில் இன்று அலுவலகத்தில் இருந்த VAO Tamilarasi மீது மாட்டு சாணத்தை வீசி சங்கீதா தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த VAO மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்பட்டார். இது குறித்து கள்ளக்குறிச்சி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.